இப்போ அடுத்து வந்து இப்போ ஒரு வீட்டில் இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால், மூத்தாயிட்டாங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க இறந்ததுலேருந்து அடுத்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துல இப்போ ரமலானுடைய பெருநாள் வருது, இதில் அல்லாஹ்வுடைய பக்ரீதுடைய பெருநாள் வரும் பொழுது இந்த விசேஷ தினங்களில் புத்தாடைகள் பொதுவாக நம்ம ரமலான் இதுக்கெல்லாம் புத்தாடைகள் எடுப்போம். ஆனால் ஒரு வீட்டில் இறந்துட்டாங்கன்னா அந்த சோகத்தோடையே வந்து அந்த துக்கத்தையே அனுசரிச்சுட்டு இருப்பாங்க. ஃபஸ்ட்டு வரக்கூடிய அந்த பெருநாளுக்கு வந்து புத்தாடைகள் வந்து எடுக்க மாட்டாங்க. அப்போ இந்த ஒரு நம்பிக்கையும் இஸ்லாத்தில் இருக்குதா சார்?
அப்படியெல்லாம் கிடையாது. ஆனால் தாங்க சொல்கிற நடைமுறை பல ஊர்களில் இருக்குது. ஏன்னா அந்த சமூக ரீதியில் இந்த கருத்து திணிக்கப்பட்டுச்சு. முதல் பெருநாளாக இருந்தால் புத்தாடை அணிய மாட்டாங்க, இந்த மாதிரி இருப்பாங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. மார்க்கத்தை அப்படி இல்லை. ஏன் நம்ம இறந்து போனாங்கல்ல, இல்லாமல் போகிறதா? இல்லை இல்லை, நம்ம விட்டு முந்தி போயிட்டாங்க, நம்ம பின்னால் போகிறோம், எல்லாம் ஒரு இடத்துக்கு தானே போக போகிறோம்.
பின்னால் போகிறோம்.
இனி அவங்க போயிட்டாங்க, இனி அவ்வளோதாண்டி இல்லையே. அவர்கள் முன்னால் போயிருக்கிறார்கள், நாம் பின்னால் போக போகிறோம். எல்லாம் ஒரு இடத்துல சந்திக்க தான் போகிறோம். அப்புறம் என்ன இருக்குது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த துக்கம் அனிஷ்டது என்பது மூன்று நாட்களுக்கு தான். நாங்கள் ஆனால் கணவனை இழந்த பெண்ணாக இருந்தால் நான்கு மாதங்கள் பத்து நாட்கள் இதாவுடைய நாள். அவங்களுக்கு மட்டும் விதி விலக்கு. அது எப்போதான்? நாலு மாதம் பத்து நாட்கள் தான்.
பத்து நாள்
வேற யாராக இருந்தாலும், தாய் இழந்திருந்தாலும் சரி, தந்தை இழந்திருந்தாலும் சரி, சகோதரனை இழந்திருந்தாலும் சரி, துக்கம் என்பது மூன்று நாட்கள் தான். அது பிறகு நார்மலுக்கு வந்துடணும். ஏன்னா நம்முடைய பணிகள் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடணும். அதே கவலையிலேயே உட்காந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. எல்லாம் கேட்டுப்போம். அதே இதில் பத்து நாளாக அப்படியே உட்காந்துருப்பார், ஒரு மாதமாக இருந்தால் அப்படியே உட்காந்து சில பேர். அதனால் எத்தனை பணிகள் பாதிக்கப்படும். அதனால் சைக்காலஜி ரீதியாக சில தான் சொல்கிறாங்க, மனோ தத்துவ ரீதியில் சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் இருக்காதீங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா சைக்காலஜி விஷயத்தில் சலசலம் பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க.
சொல்லி
அது இதில் ஒன்று. எல்லாம் மூணு நாளாக முடிச்சிருப்பான், நார்மலுக்கு வந்துடு, உன் வேலையை ஆரம்பிச்சிரு, உன் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிரு அப்படிங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால் மூணு நாட்கள் அதுக்கு மேலே கிடையாது. சரி, இவ் அப்படி பார்க்கும்போது முதலாவது பெருநாள் அன்னைக்குங்கிறது சமூகம் திணித்து விட்டது இந்த கருத்தை. எப்படி? இப்போ இவங்க உண்மையிலேயே இவங்க ஆசிரியர் தான் செய்ய மாட்டாங்க. ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன சொல்லுவாங்க, ஏற்று வீட்டுக்காரங்க என்ன சொல்லுவாங்க, அப்படி போயிடும். என்ன இப்போதாங்க வஃபாத்தானாரு பாருங்கங்க, என்ன சந்தோஷமாக இருக்காங்க என்ன அன்னைக்குன்னு நாலு பேர் நான் சொல்லுவாங்கனாலேயே இவங்க ட்ரெஸ் வாங்காமல் இருப்பாங்க. சரி, இவங்க பெரியவங்க சரி தாங்கிடுவாங்க. சின்ன பிள்ளைகள்லாம் அதுக்காக அந்த சின்ன பிள்ளை தெரியுமா, ஏற்று வீட்டு பையன் புது ட்ரெஸ்ஸோடு இருப்பான். இப்போ இவனுக்கு புது ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும்னு சொன்னால் இவனால் புரிய முடியுமா? மனோ தத்துவ ரீதியா அவன் எவ்வளோ பாதிப்புக்குள்ளாகுவான்.
பாதிக்க
ஆனால் இன்றைக்கி சில பேர் என்ன செஞ்சிடறாங்க, இந்த கருத்து உள்ளவங்களை கூட சின்ன பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்துட்றாங்க.
சின்ன பிள்ளை கேட்பாங்கன்னு. இவங்க மட்டும் அப்படி செய்யாமல் இருக்கிறாங்க. அப்படி செய்ய தேவையில்லை. ஆனால் அப்படி ஒரு முடிவெடுத்தால் அது மார்க்க ரீதியில் தவறு இல்லை, தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. நீ எப்படி புது ட்ரெஸ்ஸை உடுத்தாமல் இருக்கலாம் அப்படின்னு மார்க்கம் சொல்லாது. ஆனால் அந்த அன்னைக்கு செய்ய வேண்டிய சுன்னத்து இருக்கிறது அல்லவா, இருக்கிற உடைகளிலேயே சிறந்த உடை அணிய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்கல்ல, அதனால் அதை விட்டதாக கருதப்படுமே தவிர குற்றம் அல்ல.
சிறந்த
அந்த நிலையை தேர்ந்தெடுத்தால் அதை நீங்கள் பாவம் செய்யணும்னு சொல்ல தேவையில்லை. ஆனால் அந்த நிலையை எடுக்க தேவையில்லை. இப்படி ஒரு நிலை எல்லாரும் செய்ய ஆரம்பிச்சுன்னா பிரச்சனை வராது. ஆனால் சில வீடுகளில் சில இடங்களில் இந்த மாதிரி ஐதீகம் இருக்கிறதுனால இவங்க இது சம்மந்தப்பட்டு யோசிக்கிறாங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம புதுசு சொல்றதுல இவங்கெல்லாம் இறந்து போன வச்சு கவலையே இல்லாமல் உட்காந்துருக்காங்கன்னு நாலு பேர் பேசுவாங்களாம் யோசிக்கிறாங்க.
அப்படின்னு நினச்சி.
அது தேவையில்லை. மார்க்கம் என்ன சொல்லுகிற அதை பார்ப்போம், மக்கள் என்ன நினைப்பார்கள் அது பார்க்க தேவையே இல்லை.